Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான மட்டன் கிரேவி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்போதுமே ஒரே மாதிரியாக வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு புதுவிதமான முறையில் மசாலாலாம் அரைச்சி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப உங்கள் வீட்டில் மட்டன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சுவையாகவும் ருசியாகவும் இருக்குங்க. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம சைடிஷ்ஷாக இருக்குங்க இந்த மட்டன் கிரேவி. வாங்க இப்போ நம்ம மட்டன் கிரேவி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். 2 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 3 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, 3 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், கால் கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள், 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, 4 கிராம்பு, பட்டை, கல்பாசி சிறிதளவு. 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேங்க இன்றைக்கி நான். 1 கிலோ மட்டனை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் 1 கிலோ மட்டனுக்குரிய அளவு தாங்க சொல்கிறேன். இப்போ நான் 250 ml கப்பால் 1 கப் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 250 ml கப்பால் 1 கப் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 3 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள். வாங்க இப்போ நம்ம அதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். இது தாங்க டிஃப்ரெண்ட்டான மெத்தடுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, புதுவிதமான மெத்தடில். இந்த மசாலாவை நம்ம எதுவுமே வறுக்கக்கூடாதுங்க. வறுக்காமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஜீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, 3 ஏலக்காய், அன்னாசிப்பூ, 4 கிராம்பு, ஒரு பட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டை கிராம்பு ரொம்ப அதிக அளவு சேர்க்காதீங்க, அதோடய ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா கசக்கிற மாதிரி இருக்கும். பூண்டு பொடியாக நறுக்கின பூண்டு பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கின இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். மட்டனுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கண்டிப்பாக நிறையா போடணுங்க, அப்போ தான் மட்டன் சீக்கிரம் வெந்து வரும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. கால் கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிவிட்டு 200 ml தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம விழுதாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா நான் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வாங்க மட்டன் கிரேவி கூட்டி வைக்கலாம். நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் கடலெண்ணெய், சன்ஃப்ளவர் எண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறேங்க. எண்ணெய் சூடான பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை 1 கப் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் வதக்கிக்கலாங்க. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம் ஆட் பண்ணி செய்யலாம், சுவை நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதனால தான் இப்போ நல்லா நமக்கு ப்ரௌன் கலர் அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த பேஸ்ட்டை நம்ம ஏற்கனவே வறுத்து அரைக்கலை, அதனால் இதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதில் இருக்கிற தண்ணி வந்து இஞ்சி வரும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நல்லா நம்ம பேஸ்ட்டாக ஊற்றுனப்போ எவ்வளோ தண்ணி இருந்தது, இப்போ எவ்வளோ தண்ணி கம்மியாகி நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு வதங்கின பிறகு நம்ம 1 கிலோ மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மட்டனை ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் எலும்பு சதை இருக்கிற மட்டன் எல்லாம் கலந்து தாங்க போட்டிருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மட்டனை வதக்கிக்கலாங்க. நீங்கள் மட்டனை வந்து வதக்க ஆரம்பிக்கிறப்ப மட்டன்லேருந்து தண்ணி விடுங்க. தண்ணி விட்டு நல்லா சுருண்டு வதங்கி வரும். அந்தளவுக்கு மட்டனை நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கி மட்டன்லேருந்து தண்ணிலாம் நல்லா ரிலீஸ் ஆகி வருது பாருங்கள். அந்த தண்ணியிலேயே மட்டன் வந்து ஒரு 4 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு இப்போ நம்ம மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஒரு பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம இதில் எது மட்டன் மசாலா, குழம்பு தூள் எதுவுமே சேர்க்க கிடையாது. மட்டன் குழம்பு தூள் ப்ளெயினாக அந்த மசாலா விழுது அரைச்சதில் தாங்க செய்கிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சுவையாக இருக்குங்க. இப்போ சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு மட்டன் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. இப்போ நல்லா மட்டன் வதங்கி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அந்த மசாலாவில் இருந்து இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு நீங்கள் போட்ட மட்டன் நல்லா சுருண்டு உருண்டு வெந்து வந்திருக்குங்க. அதை நீங்கள் பார்க்குறப்ப கரெக்டாக தெரியும் நீங்கள் செஞ்சுக்கிறப்ப. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 1 கப் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் நான் தக்காளியை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வதங்கினா போதும், 1 நிமிஷம் வதங்கினா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். ஏன்னா மட்டன்லேருந்து நமக்கு இன்னும் வேக வேக தண்ணி ரிலீஸ் ஆகும். அதனால் வந்து மட்டன் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்க்கறதுனா பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் உப்பு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் கேஸ்கெட் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டுக்கிறாங்க. விசில் போட்டுட்டு ஒரு 5 விசில் அடுப்பை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 விசில் எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ரிலீஸ் ஆன பிறகு நான் ஓப்பன் பண்ணுறேன். வாவ், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக குக் ஆகி மட்டன் கிரேவி வந்து செம்மையாக ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை தடவை மட்டன் எடுத்தாலும் நீங்கள் இந்த முறையில் தாங்க வச்சு பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோங்க, சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு இதே முறையில் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.